நெத்திலி கருவாடு தொக்கு anchovy dry fish masala anchovy dry fish thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், நெத்திலி கருவாடு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு முழு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கருவாடை போட்டுடலாம். இந்த நெத்திலி கருவாடை தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். நெத்திலி கருவாடை பொரிக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, என்ன பண்ணாலும் நம்ம சமையல் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ரொம்ப டீப் ஃப்ரை கிடையாது. இந்த மாதிரி சுருளை வந்து வதக்கி எடுத்துக்கணும். அப்போ அந்த பச்சை வாடை போகும். வெங்காயத்தோடு திருப்பி சேர்த்து போடும்போது இந்த மாதிரி வதக்காமல் போடும்போது அந்த பச்சை வாடை போகவே போகாது. அதனால தான் இப்படி செய்கிறது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெத்திலி கருவாடு வந்து பொரிக்கிறது, தொக்கு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது, என்ன செய்யும்போது தனியாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நெத்திலி கருவாடை தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கருவாட்டில் வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். ரொம்ப உப்பு வந்து கருவாட்டில் சேரும். இந்த கருவாடை வந்து கொஞ்சம் வறுத்த உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே சட்டியிலே வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கிடலாம். வேறு சட்டி தேவை கிடையாது. நெத்திலி கருவாடு தொக்கு செய்கிறது தான். நெத்திலி கருவாடை வ வதக்கிட்டு இருக்கேன் தேங்காய் எண்ணெயில். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன்.
வெங்காயம் பச்சை மிளகா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பெரிய வெங்காயம் நீள வெங்காயம் கட் பண்ணது, அஞ்சு பச்சை மிளகா, கருவேப்பிலை. உப்பு சேர்த்துடலாம், சீக்கிரம் வதங்கிடும். நெத்திலி கருவாடு தொக்குக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த பக்கம் தேங்காய் எண்ணெயில் நெத்திலி கருவாடை நல்லா வறுத்து வச்சாச்சு. ரொம்ப வந்து டீப் ஃப்ரை கிடையாது, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செஞ்சிருக்கீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள், தொக்கு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். தக்காளி ஒரு நூறு கிராம் தக்காளி கட் பண்ண சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சுருள வதங்கணும். இது வந்து குழம்பு மாதிரி வைக்க கிடையாது, தொக்கு மாதிரி அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். பழைய சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். புளி ஊற்றாமல் வைக்கிறது தான் நெத்திலி கருவாடு தொக்கு. அதுக்கு தான் தக்காளி வந்து இவ்வளோ சேர்த்துருக்கேன். இதுலேயும் தனி மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கேன் நெத்திலி கருவாட்டுலையும் வ வறுக்கும்போது. இப்போ இதுலேயும் மிளகாத்தூள் போடணும். உப்பு வந்து வெங்காயம் வதக்கும் போதே போட்டிருக்கேன். கருவாடு வ வறுக்கும்போது உப்பு போட்டேன். எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் இன்னும் உப்பு வேணால் சேர்த்துக்கணும். அப்படியே வதங்கட்டும். நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. Anchovy dry fish thokku. தனி மிளகாத்தூள், மிளகு பொடி, இந்த குட்டி ஸ்பூனுக்கு எடுத்த அளவு பார்த்துட்டு இதுதான் அளவு. மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மல்லிப்பொடி, கருவாடை சேர்த்துடலாம். நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடு தொக்கு ஒரு ரெடி ஆயிடுச்சு. Anchovy dried fish masala, anchovy dried fish thokku ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்குக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா சுருளை வதங்கணும் பார்த்தீங்களா, தண்ணி சேர்க்க கிடையாது. தண்ணி கொஞ்சோண்டு சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். தக்காளி உள்ள ஈரப்பசை தான். நெத்திலி கருவாடு தொக்கில் எண்ணெய்லாம் அப்படியே மேலே சைடில் பிரிஞ்சு வருது. ஆஃப் பண்ண ஸ்டேஜ் வந்தாச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய் வதக்குனது, தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், தக்காளி, இந்த தக்காளியோட புளிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த தொக்கு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நெத்திலி கருவாடு தொக்கு செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.